ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி Hanuman படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இப்போ பொங்கலுக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆன படத்தில் இதுவும் ஒன்று தான். இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் வர்மா தான். இந்த படத்தை ஹீரோவாக நடிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேஜ். ஹீரோயினி யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிர்தா ஐயர் தான். இந்த படத்தில் ஹீரோவோட அக்காவாக வர்றது வரலட்சுமி சரத்குமார். இந்த படத்தில் வில்லனாக வர்றது நம்ம வினய். இந்த படம் ரொம்பவே நல்லா வந்திருக்குன்னு சொல்லலாம். காமெடியும் சரி ஆக்ஷனும் சரி இந்த படத்தில் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. விஎஃப்எக்ஸ் காட்சிகளும் ரொம்ப அருமையாகவே பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். இந்த படத்தோட கதைக்களத்தை ஒன்லைனில் பார்த்துடலாம் வாங்க. இந்த படத்தோட கதைக்களம் வில்லன் இடத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. சின்ன வயசுலேயே சூப்பர் ஹீரோவாக ஆகணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. அதாவது ஸ்பைடர்மேன் படத்தை பார்த்து அதேமாதிரி நானும் ஸ்பைடர்மேன் ஆகலாமா, பேட்மேன் படத்தை பார்த்து நானும் பேட்மேன் ஆகலாமா, இந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார் சின்ன வயசுலேயே. அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு தடவை சூப்பர்மேன் பேட்மேன் மாதிரி பறந்து போய் விழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி விழுந்து கீழே கையை காலை உடச்சிக்குவான். அப்போது அவங்க அம்மா அப்பா வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து யோசிப்பான், ஒரு வினோதமான ஒரு யோசனையை யோசித்துருவான். இந்த சூப்பர்மேனுக்கும் சரி ஸ்பைடர்மேனுக்கும் சரி அம்மா அப்பா கிடையாது. அப்போ நம்ம அம்மா அப்பாவை காலி பண்ணால் தான் நம்மளும் ஒரு சூப்பர் ஹீரோவாக ஆக முடியும்னு நினச்சி அவங்க அம்மா அப்பாவையும் கொல்றான். அப்படியே கட் பண்ணி எடுத்தால் சில வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு பேங்க்கில் கொள்ளை நடக்குது. அந்த கொள்ளைக்காரர்களை தடுக்கிறதுக்கு இவன் சூப்பர் ஹீரோவாக வராப்புல. ஆனால் நல்லா அடியும் வாங்குறாரு, அடியும் கொடுக்குறாரு. அப்போ காயமும் படுது. அப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற வில்லன் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, நம்ம உடம்பு மேலே போட்டிருக்கிற சூட்டை பவர்ஃபுல் ஆகுனா பத்தாது, உண்மையிலே நமக்குள்ளே பவர் வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அப்படியே கட் பண்ணி தூக்குனா ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனை காமிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். விஎஃப்எக்ஸ் செம்மையாக பண்ணியிருக்காங்க. பாகுபலியில் காட்டுற மாதிரி ஒரு இடத்த காமிச்சிருக்காங்க. Hanuman ஓட சிலையோடு சேர்த்து ரொம்பவே நேச்சுரலாக சூப்பராக இருந்துச்சு அந்த லொக்கேஷன். இங்கே தான் நம்ம படத்தோட ஹீரோவையும் காமிக்கிறாங்க. ரொம்ப வாழ்த்தனமாக சுட்டித்தனமாக திரிஞ்சிட்டு இருக்காரு. குரங்குகிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப வில்லத்தனமாக திரியிறாப்புல காமெடியாக. என்னதான் வாழ்த்தனமாக சுட்டித்தனமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம ஹீரோ ஒரு பயந்தாங்குழினே சொல்லலாம். நம்ம ஹீரோ எங்கே சண்டை நடந்து அந்த சண்டைக்குள்ளே போனாலும் அடி வாங்கிட்டு தான் வருவார் தவிர இவர் அடி ஒரு அடி கூட படாது. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸும் கொடுத்துருப்பாங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம ஹீரோவை அடித்து ஒரு வாட்டரில் தூக்கி போட்டுறாங்க. அந்த வாட்டருக்குள்ளே போகிறப்ப நம்ம ஹீரோவுக்கு அந்த Hanuman ஓட கல் கிடைக்கிது. ஆமாங்க, அது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கல். அந்த கல் வந்து சூரிய ஒளியை பட்டு அவன் மேலே பட்டுச்சுன்னா அவனுக்கு பவர் வரும், சூப்பர் ஹீரோ பவர் வந்துடும். இதுதாங்க இந்த படத்தோட கதையே. சூரிய ஒளி வரப்பெல்லாம் அந்த கல்லுக்கு பவர் வந்து ஹீரோவுக்கும் பவர் வரும். சூரிய ஒளி போச்சுன்னா அந்த பவரும் போயிடும். இதை வச்சு காமெடியாகவும் எமோஷ்னலாகவும் ரொம்ப ஆக்ஷனாகவும் ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்க இந்த படத்தை. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கணும்னு சொல்லலாம். இந்த பவர் ஹீரோகிட்ட இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வில்லன் இந்த இடத்துக்கே வராப்பில். இதுதான் இந்த படத்தோட முழுக்க முழுக்க கதை. எப்படி வில்லன் இந்த சக்தியை அவர்கிட்ட வாங்குறான்னு ட்ரை பண்ணுறது தான் இந்த படத்தோட கதை. ரொம்ப காமெடியாகவும் ரொம்ப ஆக்ஷனாகவும் ரொம்ப எமோஷ்னலாகவும் ரொம்ப ரொமான்டிக்காகவும் அந்த படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே ரொம்பவே கமர்ஷியல் திரைப்படம். எல்லோரும் சேர்ந்து நல்லா காமெடியாக பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு திரைப்படமாக தான் இந்த படம் வந்திருக்கு. கதைக்களம் ரொம்பவே விறுவிறுப்பாக போகிறனால உங்களுக்கு டைட்னஸே தெரியாது. ரொம்ப நீட்டாக பார்த்து முடிக்க ஒரு 2.5 மணி நேரத்துக்குள்ளே தான் அந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நம்பி இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஓகே, இந்த படத்தை யாரும் பார்த்துருந்தீங்கன்னா அந்த படத்தோட எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய் மக்களே.